பழமைக்கு பெயர் பெற்றது இங்கிலாந்து தேசம். இன்று நீங்கள் அங்கு சென்றாலும் பல நூறு ஆண்டுகளுக்கு முன்பு வாழ்ந்த பல முக்கியமான நபர்களுடைய வீடுகள் மிகவும் பாதுகாப்பாக பார்க்க விரும்புகிறவர்களுக்கு எழுச்சியூட்டும் இடங்களாக இருக்கின்றன. இன்று நீங்கள் லண்டன் மாநகரம் சென்றாலும் நீங்கள் அதிகமாக பார்க்கும் மக்கள் உலகத்தின் பல பகுதிகளிலிருந்து அந்த தேசத்தை சுற்றி பார்க்க வந்தவர்களாகவே இருப்பார்கள். இங்கிலாந்து தேசத்திலே அப்படி பேணி பாதுகாத்து வரும் ஒரு இல்லம்தான் போதகர் ஜான் வெஸ்லி அவர்களுடைய இல்லம். தங்களுடைய வாழ்வில் கடைசி இருபது ஆண்டுகள் அவர்கள் வாழ்ந்த அந்த வீட்டின் அருகிலேயே ஒரு மெத்தடிஸ்ட் ஆலயம் அமைந்திருக்கிறது. அந்த ஆலய வளாகத்திலேயே ஜான் வெஸ்லி அவர்களை பெற்றெடுத்து வளர்த்த அவர்களுடைய அன்னையின் கல்லறையும் இருக்கிறது. அந்த இல்லத்திற்கு எதிராக சாலையின் மறுபக்கத்தில் இருக்கும் கல்லறை தோட்டத்தில் பெயரும் புகழும் பெற்ற பல எழுத்தாளர்களின் கல்லறைகளும் இருக்கின்றன. வேத புத்தகத்திற்கு அடுத்த மிக அதிகமான மொழிபெயர்ப்பான மோட்ச பயணம் என்ற புத்தகத்தை எழுதிய ஜான் பனியன் அவர்களுடைய கல்லறையும் அங்கேதான் இருக்கிறது. ஒரு நாள் அமெரிக்க ஐக்கிய நாட்டிலிருந்து லண்டன் மாநகரை சுற்றி பார்க்க வந்த ஒரு கல்லூரி மாணவர் குழு போதகர் ஜான் வெஸ்லி அவர்களுடைய இல்லத்தை பார்வையிட்டார்கள். ஒவ்வொரு அறையாக அவர்கள் பார்வையிட்டு அவர் வழக்கமாக ஜெபம் செய்யும் அந்த இடத்தையும் பார்த்துவிட்டு பின்னர் அனைவரும் வீட்டை விட்டு வெளியேறினார்கள். அவர்கள் வந்த பேருந்தில் ஏறியபோது ஒரு நபரை மட்டும் அங்கே காணவில்லை. அவர்களை அழைத்து வந்த ஆசிரியர் பதட்டத்தோடு மீண்டும் பேருந்திலிருந்து இறங்கி ஜான் வெஸ்லி அவர்களுடைய இல்லத்தில் உள்ளே போய் தேடி பார்த்தார். அப்பொழுது போதகர் ஜான் வெஸ்லி இறுதியாக படுத்திருந்த கட்டிலின் மறுபக்கம் ஒரு தலை தெரிந்தது. ஆம், அவர் தேடி வந்த மாணவர் அங்கேதான் இருந்தார். போதகர் ஜான் வெஸ்லி அவர்கள் பல ஆண்டு காலமாக முழங்கால் ஊன்றி குழி விழுந்திருந்த அந்த தரைவிரிப்பில் முழங்கால் ஊன்றி அந்த வாலிபர் ஜெபித்துக் கொண்டிருந்தார். ஆண்டவரே, மீண்டும் ஒரு முறை செய்யும், என்னில் அதை செய்யும் என்பதுதான் அந்த வாலிபனினுடைய ஜெபம். கர்த்தர் அந்த ஜெபத்தை கேட்டாரா? ஆம், அந்த ஜெபத்தை செய்த அந்த வாலிபர் தான் டாக்டர் பில்லி கிரஹாம் அவர்கள். பல ஆண்டுகளுக்கு முன் அந்த தரையில் முழங்கால் ஊன்றி, ஆண்டவரே, இங்கிலாந்து ரட்சியும், அமெரிக்க ஐக்கிய நாட்டு ரட்சியம் என்று ஜெபித்த ஜான் வெஸ்லி உலகத்தை விட்டு கடந்து சென்ற பின்னரும் தேவன் மற்றுமொரு ஜான் வெஸ்லியை எழுப்பினார். கடந்த கால வாழ்க்கை வரலாற்றை வாசிக்கும் அல்லது கேட்கும் நாமும் கருத்தோடு வேண்டிக் கொள்வோம் என்றால் நம் மூலமாகவும் கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். இப்பொழுது ஜான் வெஸ்லியையும் டாக்டர் பில்லி கிரகாம் அவர்களையும் அவர்கள் காலம் முடிந்த பின்னரும் உலகம் நினைவு கூறுகிறது போல நமது வாழ்நாளுக்கு பின்னரும் எத்தனை பேர் நம்மை நினைவு கூறுவார்கள் என்ற எண்ணத்தோடு ஒவ்வொரு நாளும் நாம் வாழ்வோமா? சிந்திப்போம், செயல்படுவோம்.